தேவன் தம்முடைய நாமங்களில் வெளிப்படுத்தப்பட்டார். பார்த்துக் கொள்பவர். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவன் தம்முடைய நாமங்களில் வெளிப்படுத்தப்பட்டார் எனும் கருப்பொருளிலே தொடர்கிறேன். அதனால் வேதத்தில் தேவனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பல்வேறு நாமங்களிலிருந்து அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாரம் எனது முந்தைய செய்திகளில் பழைய ஏற்பாட்டில் காணப்படும் தேவனுடைய இரண்டு முக்கிய எபிரேய நாமங்களை பற்றி நான் கையாண்டேன். ஏலோஹிம் மற்றும் யெகோவா அல்லது யாவே, எப்படி வேண்டுமானால் நாம் உச்சரிக்கலாம். பிரபஞ்சத்தை சிருஷ்டித்த தேவனுடைய நாமம் ஏலோஹிம் என்று சொன்னேன். யெகோவா என்பது தேவனுடைய தனிப்பட்ட நாமமாகும். அது மனிதனை படைத்தபோது முதலில் தோன்றியது. இருவருக்கும் இடையே இருக்கும் தனிப்பட்ட ஐக்கியத்திற்காக ஒரு தனிப்பட்ட தேவன் ஒரு தனிப்பட்ட மனிதனை படைத்தார். யெகோவாவின் இரண்டு முக்கிய தொடர்புகள் என்னவென்றால், அது தனிப்பட்ட விதமாகவும் நித்தியமானதாகவும் இருக்கிறது. இது இருக்க வேண்டும் என்ற வினைச்சொல்லிலிருந்து வந்தது அல்லது அதனுடன் தொடர்புடையது. இது மாறாத நித்தியமான ஒன்றை குறிக்கிறது. மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது, நான் கர்த்தர், நான் மாறாதவர். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே உள்ள இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய நான் அல்பாவும் ஒமேகாவும் என்ற தொடர்புடைய தலைப்போடு புதிய ஏற்பாட்டுக்குள் கொண்டு செல்லப்படுகிறது. கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் தனது சொந்த நித்திய ஜீவனுக்குள் இணைப்பவர். இந்த காரணங்களுக்காகவே மனிதர்களுடனான தேவனுடைய உடன்படிக்கைகளுடன் யெகோவா குறிப்பாக தொடர்புடையவராக இருக்கிறார். இன்றைய எனது செய்தியில் நான் கையாளப் போகும் கருப்பொருள் அதுதான். இதற்கு அந்த நாமத்தின் தன்மையுடன் தொடர்புடைய இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. முதலாவதாக, உடன்படிக்கை என்பது நபர்களுக்கு இடையே உள்ள நேரடி உறவாகும். எனவே அதன் தொடர்பாக தேவனுடைய தனிப்பட்ட நாமத்தை பயன்படுத்துவது பொருத்தமானது. இரண்டாவதாக, உடன்படிக்கை மாறாதது அல்லது நிரந்தரமானதாக இருக்கிறது. எனவே தேவனுடைய நித்திய மாறாத தன்மையை வலியுறுத்தும் அந்த நாமம் உடன்படிக்கையுடன் இணைக்கப்படுவது மீண்டும் பொருத்தமானது. தேவன் செய்யும் உடன்படிக்கையை பற்றிய இரண்டு அறிக்கைகளை பார்ப்போம். அந்த இரண்டுமே சங்கீத புஸ்தகத்தில் உள்ளன. சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே, என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். ஒரு உடன்படிக்கை என்றென்றும் இருப்பதை கவனியுங்கள். அதே சங்கீதம் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி நான்காம் வசனத்திலே, என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விரும்பினதை மாற்றாமலும் இருப்பேன். எனவே தேவன் ஒரு உடன்படிக்கைக்கு தம்மை ஒப்பு கொடுத்தவுடன் அதை அவர் உடைக்க மாட்டார். இது மீற முடியாதது. எனவே தேவனுடைய நித்திய மாறாத தன்மையை பற்றி பேசும் அந்த நாமத்துடன் இதை இணைப்பது மிகவும் பொருத்தமானது.
அந்த சங்கீதத்தின் வசனங்களில் வரும் கிருபை என்ற வார்த்தை எபிரேய மொழியில் ஹசட் என்று அழைக்கப்படுகிறது. அது எப்போதும் உடன்படிக்கையுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. இது உடன்படிக்கையோடு தொடர்புடைய தேவனுடைய இயல்பின் ஒரு அம்சமாகும். தனிப்பட்ட முறையில் நான் தேர்ந்தெடுக்கும் மொழிபெயர்ப்பு தேவனுடைய உடன்படிக்கையை காத்துக்கொள்ளும் உண்மைத்தன்மை என்பதாகும். இது மாறாத அன்பு, கிருபை, இரக்கம் என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் நாம் அதை தேவனுடைய உடன்படிக்கையுடன் தொடர்புபடுத்தும் போது மட்டுமே அதை சரியாக புரிந்து கொள்வோம் என்று நம்புகிறேன். தேவனுடைய இயல்பின் அந்த அம்சமே அவரை தம்முடைய உடன்படிக்கைக்கு கட்டுப்பட வைக்கிறது. குறிப்பாக இந்த யெகோவா அல்லது யாவே என்ற நாமம் மனிதனோடு அவர் கையாளும் விதங்களில் தேவனுடைய உடன்படிக்கையை கடைபிடிக்கும் சத்தியத்தின் ஏழு அம்சங்களை குறிக்கும் ஏழு குறிப்பிட்ட நாமங்கள் அல்லது பட்டங்களுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏழு நாமங்களும் அவை தோன்றிய வரிசைகளில் பின்வரும் அம்சங்களில் யெகோவா என்னும் நாமத்தை வெளிப்படுத்துகின்றன. முதலில் பார்த்துக் கொள்பவர், அதாவது வழங்குபவர். இரண்டாவது குணமாக்குபவர். மூன்றாவது நமது அடையாளமாக இருப்பவர். நான்காவது நமது சமாதானமாக இருப்பவர். ஐந்தாவது மேய்ப்பராக இருப்பவர். ஆறாவதாக நமது நீதியாக இருப்பவர். ஏழாவதாக எப்போதும் இருப்பவர் அல்லது நிரந்தரமாக இருப்பவர். இந்த வாரமும் அடுத்த வாரமும் முழுவதும் எனது மீதமுள்ள செய்திகளில் கர்த்தருடைய இந்த உடன்படிக்கை நாமங்கள் ஒவ்வொன்றையும் நான் தொடர்ச்சியாக கையாளப் போகிறேன். இன்று நான் முதலாவதாக இருக்கும் பார்த்து கொள்பவர், அதாவது வழங்கும் கர்த்தரை குறித்து பேசப் போகிறேன். இது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டில் ஆபிரகாம் தனது மகன் ஈசாக்கை மோரியா மலைக்கு அழைத்து சென்ற சம்பவத்தில் முதலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு மோரியா மலையில் கர்த்தருக்கு பலி செலுத்த விரும்பினார். அவர்கள் மலையின் கீழ் வந்தபோது ஆபிரகாம் தன் வேலைக்காரரிடம் கழுதையுடன் அங்கே இருக்கச் சொன்னார். அவர் ஈசாக்கையும் தகன பலிக்கான நெருப்பையும் எடுத்துக்கொண்டு மலையின் மேல் ஏறினார். எனவே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஆறிலிருந்து எட்டு வரைக்கும் பின்வருமாறு இதுதான். ஆபிரகாம் தகனபலிக்கு கட்டைகளை எடுத்துக்கொண்டு தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். நெருப்பையும் கத்தியும் கையில் ஏந்திய ஆபிரகாமும் ஈசாக்கும். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகனபலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடிப்போய். அப்படியானால் அவர்கள் மலையின் உச்சிக்கு வந்தபோது ஆபிரகாம் பலியை ஆயத்தம் பண்ணின சம்பவத்தை நீங்கள் அறிந்திருக்கலாம். கடைசி நேரத்தில் தேவன் குறுக்கிட்டு அவருக்கு ஈசாக்கின் பலி தேவைப்படவில்லை என்று கூறினார். அதற்கு பதிலாக ஆபிரகாம் ஒரு புதரில் கொம்புகளால் சிக்கிய ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிடுகிறார். பின்னர் அதே அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தில் நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். இங்குதான் அந்த நாமம் வருகிறது.
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். இரண்டும் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. ஆங்கிலேயர்கள் ஜெகோவா ஜெய்ரே என்று சொல்வார்கள். இருப்பினும் அது எபிரேய மொழியில் சொல்வதிலிருந்து மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனால் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்படுகிறது. எனவே அங்குதான் யெகோவாவின் முதல் உடன்படிக்கையின் நாமம் வருகிறது. யெகோவா வழங்குபவர், பார்த்து கொள்பவர். இப்போது வழங்குதல் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ள வார்த்தை எபிரேய மொழியில் பார்த்தல் என்று பொருள்படும். எனவே தேவன் பார்க்கும்போது அவர் வழங்குகிறார் என்ற அழகான சிந்தனையை நாம் பெறுகிறோம். மேலும் தேவனுடைய முதல் உடன்படிக்கையின் உறுதி பார்த்துக் கொள்வது என்பதே. அது ஒரு அழகான சிந்தனையாகும். இதுவே அவருடைய எல்லா உறுதிமொழிகளுக்கும் அடிப்படையாகும். அவர் தம்முடைய மக்களுக்கு வழங்குகிறார். அவர் தம்முடைய மக்களை பார்த்து கொள்வதாக கர்த்தர் செய்த இந்த உடன்படிக்கை நிறைவேற்றத்தை பார்ப்போம். இது மிகவும் அழகான காட்சியாகும். இது வேதத்தின் அடுத்தடுத்த வெளிப்பாட்டில் எவ்வாறு செயல்பட்டது என்பதை நாம் காணலாம். இது தேவனுடைய அனைத்து உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்களின் நிறைவேற்றமாக இருக்கும். ஒரே நபராகிய இயேசு கிறிஸ்து என்னும் மேசியாவை நமக்கு சுட்டி காட்டுகிறது. சில குறிப்பிட்ட விஷயங்களை கவனியுங்கள். முதலாவதாக, முதன்மையான முன்னேற்பாடு ஒரு ஆட்டுக்குட்டியாகும். ஈசாக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டான். ஆபிரகாம் தேவன் தமக்கு ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றார். மேலும் அந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்றம் வந்தபோது ஆட்டுக்குட்டியானவர் வந்தார். தேவ ஆட்டுக்குட்டியானவர். யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே யோவான் ஸ்நானகன் அவரை பற்றி இப்படிதான் பேசினார். மறுநாளிலே யோவான் யோவான் ஸ்நானகன் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. எனவே தேவன் ஆபிரகாமின் நம்பிக்கையை நிறைவேற்றினார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அவர் இறுதி பலியாக ஆட்டுக்குட்டியானவரை கொடுத்தார். அவரில் தேவனுடைய அனைத்து உடன்படிக்கை வாக்குத்தத்தங்களும் நிறைவேற்றப்பட்டன. எனவே கர்த்தர் பார்த்து கொள்பவர் என்று நீங்களும் நினைக்கும்போது எப்போதும் உங்கள் மனதை ஆட்டுக்குட்டியானவரிடம் கொண்டு செல்லுங்கள். அவரில் தான் முன்னேற்பாடு செய்யப்பட்டது. கர்த்தர் பலிக்காக ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். இயேசு கிறிஸ்து வந்தபோது அவர் வழங்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியாக இருந்தார். பின்னர் ஆபிரகாமின் சம்பவத்தில் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. மீண்டும் இதன் செயல்பாட்டை நாம் தொடர்ந்து செல்லும்போது இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. மோரியா என்பது புதிய ஏற்பாட்டில் உள்ள கொல்கதா அல்லது கல்வாரி மலையைப் போலவே இருக்கும் என்று பொதுவாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது.
எனவே ஆபிரகாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் ஆட்டுக்குட்டியை கொடுப்பார் என்னும் தனது விசுவாசத்தின் ஆரம்ப அறிக்கை செய்த அதே மலையில், அதன் பின்னர் அந்த பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று சொன்ன அந்த இடத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அது இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் மரணத்தால் வழங்கப்பட்டது. அதுதான் தேவனுடைய இறுதி முன்னேற்பாடாக இருந்தது. ஆபிரகாம் மற்றும் யூத மக்களின் தேவைக்காக மட்டுமல்லாமல் முழு ஆபிரகாமின் சந்ததிக்கும் அவரை விசுவாசித்து அவருடைய சந்ததியாக மாறும் அனைவருக்கும் முன்னேற்பாடாக இருந்தது. பின்னர் ஆபிரகாமும் ஈசாக்கும் மலைக்கு சென்றபோது கல்வாரியில் என்ன நடந்தது என்பதற்கான இந்த அழகான முன்னோட்டம் இருக்கிறது. இந்த அழகான மாதிரிகள் இருக்கின்றன. ஆபிரகாம் பிதாவாகிய தேவனை மாதிரியாக காட்டுகிறார். ஈசாக்கு குமாரனாகிய தேவனை மாதிரியாக காட்டுகிறார். பலிக்கான நெருப்பு பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. ஈசாக்கு சுமந்து சென்ற மரம் சிலுவையை குறிக்கிறது. எனவே முழு காட்சியும் முன்னோட்டமாக இருக்கிறது. பிதாவாகிய ஆபிரகாம் தனது ஒரே மகனாகிய ஈசாக்கை பலியாக கொடுத்தார். பலியை சாத்தியமாக்க ஆவியானவரின் அக்கினி தேவைப்பட்டது. பலி செலுத்தப்பட வேண்டிய இடமாக மரம் தேவைப்பட்டது. இவை அனைத்தும் புதிய ஏற்பாட்டின் ஒரே வசனமான ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை நாம் தொகுத்து சொல்லலாம். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தார். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? முழுமையான வாக்குறுதி இருக்கிறது. கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒரு சூழ்நிலைக்கு மட்டுமல்ல, ஒரு தேவைக்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு தேவைக்காகவும் காலத்திற்கும் நித்தியத்திற்கும் கர்த்தர் தம்முடைய சொந்த தெய்வீகமான தனிப்பட்ட மாறாத பெயருடன் தொடர்புடைய ஒரு உடன்படிக்கையை உறுதியளித்திருக்கிறார். அவர் எப்போதும் தம்முடைய மக்களுக்கு வேண்டியதை கொடுக்கிறார். மேலும் இறுதி ஆதாரமும் இறுதி முன்னேற்பாடும் தேவனுடைய குமாரன் எனப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ளது. அவர் பாவ நிவாரண பலியானார். உலகத்தின் பாவத்தை தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியாக மாறினார். இந்த அழகான வசனத்தை மீண்டும் வாசிக்கிறேன். நீங்கள் அதை பற்றி தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தார். அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அது அவரிடம்தான் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆட்டுக்குட்டியானவர் இல்லாமல் உங்களுக்கு முன்னேற்பாடு இல்லை. முன்னேற்பாடு தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ளது. இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். நாளை கர்த்தருடைய உடன்படிக்கை நாமங்கள் என்னும் தலைப்பிலே தொடர்வேன். இந்த நாமங்களில் இரண்டாவதாக இருக்கும் குணமாக்குபவர் என்னும் நாமத்தை பற்றி பேசப்போகிறேன். ஆமேன்.